Puthiya Boomi நண்பர்களே வணக்கம், நான் ராஜ்பாபு. இனி நான் பார்க்கிற காணொலி, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுலயே இன்னும் கொஞ்சம் அதிகமா போய் பல பேர்களை பல வருடங்களாக திருடனுங்க திருடனுங்க திருடனுங்கன்னு சொல்லி உலக மகா உத்தமர்கள் வேஷம் போட்டிருந்த மெகா திருடர்கள் இனி மாட்டிருக்காங்க. அதுவும் சும்மா மாட்டலங்க, எப்படி அதிகாரபூர்வமா ஆதாரங்களோட மாட்டியிருக்காங்கன்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஒன்னு, பார்ட் டூ, பார்ட் த்ரீ. இதுல டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஒன்னு பார்ட் டூவும் போட்டோஷாப் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் துணையோட உருவாக்கப்பட்டது. ஆனால் D M K files part three audio வடிவத்திலானது. எந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ரெடி பண்ணாங்கன்னு தெரியாது. ஆடியோ வடிவத்திலான அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் த்ரீக்குள்ளவே ஆடியோ நம்பர் ஒன்னு, ஆடியோ நம்பர் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுன்ட்டு ஸ்பிளிட் பண்ணி பாகம் பாகமா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆடியோக்கள் எல்லாமே பாருங்க, மெகா சைஸ் ஊழலான டூ ஜி வழக்கு சம்பந்தமான ஆடியோ. இந்த டூ ஜி வழக்கு டூ ஜி சம்பந்தமான ஆடியோ சொல்லும் போதுதான் இந்த டூ ஜி வழக்கை விசாரிக்கிற நீதிபதி ஏதாவது ஆதாரம் இருக்குதா கொடுங்க, இருந்தா நடவடிக்கை எடுக்கிறேன், வெயிட் பண்றேன் வெயிட் பண்றேன் வெயிட் பண்றேன்ட்டு ஆதாரத்துக்காக வெயிட் பண்ணியிருந்தாரு. ஆனால் ஊழல், இந்த டூ ஜி விஷயத்துல ஊழல் நடந்ததற்கான ஆதாரம் எதுவுமே உருப்படியா கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. கட்சியில பாருங்க, அரசியல் காரணத்திற்காக போடப்பட்ட வழக்கு அப்படின்ற ஒரு பட்டியலில் போய் இந்த டூ ஜி வழக்கு ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு. இன்றைக்கும் பாருங்க, ஒண்ணுமே இல்லாம, ஆதாரமே இல்லாமல், ஒண்ணுமே இல்லாமல் போன அந்த டூ ஜி வழக்கு சம்பந்தமான ஆடியோவை சமூக வலைதளங்கள்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வெளியிடுறதை விட நீதிபதி கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம்ல. அதை விட்டுட்டு சமூக வலைதளங்கள்ல என்ன கோலி ஆடுனுறீங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க பாருங்க, குரலி வித்தைன்னு சொல்லி. குரலி வித்தை காட்டுற மாதிரி தான் ஆழாக்கு மேல சமூக வலைதளங்கள் வழியாக மட்டுமே குரலி வித்தை காட்டினுக்காரு. இப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமாகவே இவங்க இது வரைக்கும் ஊழல் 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 அடுத்தவங்களை சொல்லி ஊர் முழுக்க இல்ல நாடு முழுக்க குரலி வித்தை காட்டிந்த இவங்களோட குரலி வித்தைய ஒட்டுமொத்தமா பாருங்க, குரல் வலையை பிடிச்சி வெளியே எடுத்துன்னு வந்துட்டாங்க. இவங்க வெளியிட்டதெல்லாம் எல்லாம் சும்மா ஜூஜிபி கிராபிக்ஸ் போட்டோஷாப் ஒர்க் ஃபைல். ஒரிஜினலாக உண்மையிலேயே பாருங்க, ஊழல் சம்பந்தமான ஃபைலை யார் வெளியிட்டதுன்னா சந்திரசூட் அவர்கள் வெளியிட்ட Supreme Court files. Electoral bond சம்பந்தப்பட்ட வழக்கு எல்லாருக்குமே தெரியும். மார்ச் ஆறாம் தேதிக்குள்ள எலக்ட்ரால் பாண்டு சம்பந்தமான டீடைல்ஸை கொடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க. ஆனாலும் பாருங்க, எங்ககிட்ட அந்த டீடைல்ஸை தோண்டி எடுத்துன்னு வரதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கேட்டாங்க. அதெல்லாம் முடியாது, மார்ச் பன்னெண்டாம் தேதி தான் உங்களுக்கு டெட்லைன், கொண்டு வந்து கொடுத்துருங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எஸ்பிஐ வந்து அந்த டீடைல்ஸை கொடுத்துருங்க. எஸ்பிஐ கொடுக்கிற அந்த டீடைல்ஸை தேர்தல் ஆணையம் அவங்களோட வெப்சைட்ல மக்கள் பார்க்கும் வகையில பப்ளிக்கா அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதன்படி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒட்டுமொத்தமான எலக்ட்ரால் பாண்டு டீடைல்ஸை மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அன்று தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையம் எஸ்பிஐ கிட்ட இருந்து வாங்கின அந்த எலக்ட்ரால் பாண்டு டீடைல்ஸை பதினைந்தாம் தேதிக்குள்ளவே பாருங்க, நேற்றைய தினம் நேற்று மாலையே பாருங்க, தேர்தல் ஆணையம் பப்ளிக் பார்க்கும் வகையில் அப்லோட் பண்ணி விட்டாங்க. அப்லோடு செய்யப்பட்ட அந்த எலக்ட்ரால் பாண்டு டீடைல் மூலமாகத்தான் அது என்ன உலகத்திலேயே என்ன நாயக கட்சி அது?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
சோ.
அந்த கட்சி தான். இது வரைக்கும் உலகமகா உன்னதமான உத்தமர்கள் நாங்க தான் சொல்லி முகமுடி போட்டு கொண்டிருந்த அந்த முகமுடியை கிழித்து எறியப்பட்ட அந்த தருணம் தான் எலக்ட்ரால் பாண்டு டீட்டெயில் அப்லோட் செய்யப்பட்ட அந்த தருணம். உதாரணத்திற்கு பாருங்க, எப்பா அந்த மார்டின் குடும்பம் நடத்துற கம்பெனி இருக்கு இல்லைங்களா? ஆமா இருக்குங்க, நல்லா தானே போயிருக்குது அந்த கம்பெனிலாம், நல்லா தான் போயிருக்குதுங்க. இந்த வருஷம் தேர்தல் நிதிக்கு நம்மளுக்கு வந்து எப்படியும் ஒரு ஐநூறு அறுநூறு கோடி தேவைப்படும். ஒரு அஞ்சு கோடி அவர்கிட்ட கேளுங்களேன். அட நீங்க வேறங்க, மார்டின் குடும்பம் நடத்துற நிறுவனம்லாம் நல்லா தான் போயிருக்குது. ஆனா பாருங்க, தேர்தல் நிதியாக ஒரு ஐம்பது லட்சம் கேட்டு பார்த்தோம். அந்த அளவுக்குலாம் ஏங்க நான் உங்களுக்கு நிதி கொடுக்கணும், ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்கணும் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அஞ்சு லட்சம் கொடுக்க பார்த்தாரு. அப்படியா, அஞ்சு கோடி கேட்டா ஐம்பது லட்சமே கொடுக்க மாட்டேன், அஞ்சு லட்சம் தான் கொடுப்பேன்னு சொல்றாரா? சரி அப்ப ஒண்ணு பண்ணுங்க, ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை அவங்க கம்பெனிக்கு அனுப்புங்க ரைடுக்காக. இந்த மாதிரி நீங்க சொல்லுவீங்கன்னு தெரியும். அதனால தான் பாருங்க, நேற்று நைட்டே ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு அவங்க கம்பெனி ஃபுல்லா ரைடு பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இன்னைக்கு பாருங்க, நம்ம பேசினு இருந்த சமயத்துல அந்த மார்டின் குடும்பம் நடத்துற நிறுவனத்தெல்லாம் இடி ரைடு போயிட்டு இருக்கோம். போயினுக்குதா? ஓகே ஓகே போட்டோம், என்ன மாட்டுன்னு பார்ப்போம்.
A few minutes later.
Sir மாட்டிக்கிச்சு சார், நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மார்டின் குடும்பம் நடத்துற நிறுவனத்தோட நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய இடி முடக்கிட்டாங்களாம். சார் நீங்க சொன்ன மாதிரி இந்த மார்டின் குடும்பம் நடத்துற நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து ஏற்பாடு பண்ணிட்டோம். இந்நேரம் பாருங்க, கைது செய்ய வாய்ப்பு இருக்கு. சேச்சா அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கைது பண்ணி உள்ள தள்ளி கடுமையான நடவடிக்கை எடுக்கிற ரேஞ்செல்லாம் போகக்கூடாது. காசை முடக்கிட்டீங்களா? முடக்கிருக்காங்க. முடக்கந்து முடக்கந்தாவே இருக்கட்டும், பிறகு பார்ப்போம்.
Three weeks later.
பிறகு பார்ப்போம்னா இந்த மார்டின் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துல எல்லாம் ரைடு நடக்குது. கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு மேல முடக்குறாங்க. ஆனா பாருங்க, அதை போல ரைடு நடத்தி அவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய்கள் முடக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அதே மார்டின் நடத்துற நிறுவனம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொடுத்து எலக்ட்ரால் பாண்டை வாங்குறாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் இருப்பதிலேயே அதிகமான எலக்ட்ரால் பாண்டு மூலமா நிதி வழங்கப்பட்ட நிறுவனம் எதுன்னா Future Gaming and Hotel Services P R மார்டினோட அந்த நிறுவனம் தான் பாருங்க, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் எலக்ட்ரால் பாண்டு மூலமாக நிதி கொடுத்திருக்காங்க. வெளியிடப்பட்ட இந்த எலக்ட்ரால் பாண்டு டீடைல்ஸ்ல இருக்கிற இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? இப்போ யார் யார் எந்தெந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு நிதிகள் கொடுத்தாங்கன்ற ஒரு டீடைல்ஸ் அடங்கிய அந்த பக்கங்கள் மட்டும் பாருங்க, ஒரு முன்னூத்தி முப்பத்தி ஏழு பக்கங்கள். இதே பாருங்க, எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி வந்தது அப்படின்னு ஒரு டீடைல்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த டீடைல்ஸோட மொத்த பக்கங்கள் நானூத்தி இருபத்தி ஆறு பக்கங்கள். எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு நிதி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு ஃபைலு, எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு நிதி வாங்கினாங்க அப்படின்ற ஒரு டீடைல் அடங்கிய ரெண்டாவது ஃபைல். இந்த ரெண்டு ஃபைலுக்கு நடுவுல இருக்கிற ஒரு டீடைல்ஸ் என்ன தெரியுங்களா? தேர்தல் பத்திரம் மூலமாக வழங்கிய இந்த நிதியானது, ஒரு நிறுவனம் வழங்குற இந்த நிதி எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு டீடைல்ஸ் இதுல இல்லை. கிட்டத்தட்ட இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஓட்டர் ஓட்டு போடுவார் உள்ள பூத்துக்குள்ள போயிட்டு. ஆனா பாருங்க, பூத்துக்குள்ள போய் ஓட்டு போட்ட அந்த ஓட்டருக்கு மட்டும்தான் தெரியும் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்ட்டு. அதே மாதிரி தான் பாருங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட் டீடைல்ஸ்ல இருக்கு. எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு நிதி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு டீடைல்ஸ் இருக்கு, எந்தெந்த கட்சிங்க எவ்வளவு நிதி வாங்கினாங்க அப்படின்ற ஒரு டீடைல்ஸ் இருக்கு. ஆனால் இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து இந்த கட்சிக்கு தான் போச்சு அப்படின்ற ஒரு நடுவுல இருக்கிற அந்த டீடைல்ஸ் இதுல இல்ல. அப்ப இல்லைன்னு சொல்லும் போது உதாரணத்துக்கு மார்டின் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக வழங்கிய அந்த நிதி ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும்தான் போயிருக்கும்னு எப்படி பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியும்னு யாராவது கேட்கலாம். அதுக்குதான் பதிலு கொட்டை எழுத்துல எல்லாருக்கும் தெரியுற மாதிரி ஓப்பனா இருக்குங்களே. உதாரணத்திற்கு மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மார்டின் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துல ரெய்டு நடந்து கோடிக்கணக்கில் காசை முடக்குறாங்க. உடனே பாருங்க, ஜூலை மாசத்துல இந்த மார்டின் சம்பந்தமான future gaming and hotel services நிறுவனம் கோடி கணக்கில் எலக்ட்ரல் பாண்டை பர்ச்சேஸ் பண்ணி நிதியா கொடுக்குறாங்க. மே மாசம் ரைடு நடக்குது, முடக்குறாங்க பணத்தை. ஜூலை மாசம் கோடி கணக்கில் எலக்ட்ரல் பாண்டை பர்ச்சேஸ் பண்ணி நிதியா கொடுக்குறாரு. இப்ப இந்த நிதியை எந்த கட்சி கொடுப்பாருங்க? திமுக கொடுப்பாரா? காங்கிரஸ்க்கு கொடுத்துருப்பாங்களா? சரி, திமுகக்கோ இல்ல காங்கிரஸ்க்கோ கொடுத்தாருன்னு வச்சுப்போமே. ஏன்னா ஏற்கனவே திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமானவர் மார்டின், அதனால திமுக கொடுத்தாங்கன்னு வச்சுப்போமே. இப்ப திமுகவுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அந்த அளவுக்கு நிதி வரல திமுகவுக்கு எலக்ட்ரல் பாண்ட் மூலமா, இருந்தாலும் கொடுத்தாருன்னு வச்சுப்போமே ஏதோ ஒரு தொகையை. அதனால என்ன பிரயோஜனம்? ரைடு நடத்துறது இடி டிபார்ட்மெண்ட். இடி டிபார்ட்மெண்ட் பாருங்க மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற இடி ரைடு நடத்தி கோடிக்கணக்கான காசை முடக்கின இந்த சமயத்துல மறுபடியும் பாருங்க கோடிக்கணக்கான ரூபாய் எலக்ட்ரல் பாண்டு மூலமா பர்ச்சேஸ் பண்ணி திமுக கொடுத்தா திரும்ப மாட்ட மாட்டாங்க. ஏன்னா இப்பதான் உங்க நிறுவனத்துக்கு சொந்தமான நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் முடக்கிருக்கோம், மறுபடியும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல எலக்ட்ரல் பாண்டு மூலமா பர்ச்சேஸ் பண்ணி திமுக நிதியா கொடுக்குறீங்களா? இந்த காசு எங்க இருந்து வந்தது? வாங்க விசாரணைக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க இல்லைங்களா? ஆனா விசாரணை நடத்துறது ஒரு ஓரமாகட்டாங்க. இடி ரைடு நடத்தி பணத்தை முடக்கின இந்த சமயத்துல எதுக்காக ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயை எலக்ட்ரல் பாண்டு மூலமா பர்ச்சேஸ் பண்ணி திமுக திரும்ப கொடுக்கணும்? அப்ப கிளியரா கிளீன் ஸ்லேட்டா ரொம்ப அழகா தெரியுது இல்லைங்களா? நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மே மாசத்துல இடி ரைடு மூலமா முடக்குறாங்க. ஜூலை மாசம் அதே வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூலைல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு எலக்ட்ரல் பாண்டை பர்ச்சேஸ் பண்ணி நிதியாக கொண்டு போய் யாருக்கு கொடுத்துருப்பாங்க?
मोदी के हैं और मोदी उनका है।
அந்த கட்சி தான் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இப்படித்தான் பாருங்க, இந்த ஒரு நிறுவனம் மட்டும் கிடையாது, நாடு முழுக்க இருக்கிற பல பெரிய பெரிய நிறுவனங்களை இவங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
வர்றவங்க வந்துருவாங்க, வரலன்னு வச்சுக்கோங்க. இதை போல பாருங்க, ரெய்டு நடத்தி பணத்தை முடக்கி அவங்கள மிரட்டி அவங்க பிசினஸையே அழிக்கிற வகையில பண்ணும்போது வேற என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி தான் பாருங்க, ஏதாவது ஒரு வகையில ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாயை கொடுக்க முடியும். மார்டின் ஒரே ஒரு கம்பெனி கொடுத்தது மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு கோடி இல்லைங்களா? அடுத்து பாருங்க, இதே மாதிரி தான் பாருங்க, அந்த மேகா இன்ஜினியரிங் ஒண்ணு இருக்கு. அந்த மேகா இன்ஜினியரிங்ல ஐடி ரைடு நடந்தது. ஐடி ரைடு நடந்து ஒரு இருபது நாள் கேப்ல பாருங்க, ஒரு தொள்ளாயிரம் கோடிக்கு மேல இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்த கையோட எலக்ட்ரல் பாண்டு மூலமா அந்த மேகா இன்ஜினியரிங் என்கின்ற நிறுவனம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்த கையோட பாருங்க, அவங்களுக்கே எந்த நிறுவனத்துல ஐடி ரைடு நடத்தப்பட்டதோ அந்த மேகா இன்ஜினியரிங் நிறுவனத்துக்கே மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சுரங்கம் கட்டும் பணியை அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஃபாரின்ல இருந்து ஃபண்டை வாங்குறாங்க. அப்படி ஃபாரின்ல இருந்து வாங்குற ஃபண்டை வச்சு தூத்துக்குடியில ஒரு பெரிய போராட்டம் பண்ணி நல்லா ரன் ஆயிருந்த, எந்த ஒரு தவறுமே செய்யாம நல்லா அழகா ரன் ஆயிருந்த அந்த ஸ்டெர்லைட் ஆலைய மூடுறாங்க. ஃபார்ட்டி பர்சன்ட் காப்பர், நம்ம நாட்டுக்கு தேவைப்படுற ஓவரால் காப்பர்ல ஃபார்ட்டி பர்சன்ட் அளவிலான காப்பர் ப்ரொடக்ஷன் அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் மட்டுமே கொடுத்திருந்தது. அந்த நல்ல நிறுவனத்தை வெளிநாட்டுல இருந்து நிதியை வாங்கி போராட்டம் பண்ணி இழுத்து மூடிட்டாங்க. இந்த மாதிரி யார் சொன்னதுங்க? உலக மகா உன்னதமான உத்தமர்கள் மரம் இருக்கு இல்லைங்களா, உத்தமர்கள் மரம், அந்த மரத்துல தொங்குற ஒன் ஆஃப் the ஒரு கிளை உத்தமர்,
It was a purely foreign funded, it was a purely foreign funded entire, but they wanted this port, this in this Sterlite to be closed because that Sterlite produced forty percent of our copper need. And you know how copper is important? They closed it. Even now it remains closed, ten years down the line.
அந்த உத்தமர் தான் சொன்னாரு, ஃபாரின்ல இருந்து ஃபண்டை வாங்கிட்டு போராட்டம் பண்ணி ஸ்டெர்லைட் ஆலை இழுத்து மூடிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ போராட்டம் செய்த மக்கள் ஃபாரின்ல இருந்து ஃபண்டு வாங்கின்னு போராட்டம் பண்ணி அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடிட்டாங்கன்னு சொல்லும் போது, இப்ப யாருக்கிட்ட இருந்து இவங்க எல்லாம் நிதியை வாங்கின்னு பதிமூணு பேரை சுட்டு கொன்னாங்க
Activities which led to the protest, unfortunate police firing.
கேட்பாங்க இல்லைங்களா? அதே போல அந்த ஸ்டெர்லைட் ஆலையை சுத்தி இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் மட்டும் கிடையாது, உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய அந்த ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து மக்கள் செஞ்ச போராட்டத்தை கொச்சைப்படுத்துற மாதிரியே வெளிநாட்டுல இருந்து நிதி வாங்கிட்டு போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்லும் போது, அப்போ அந்த பதிமூணு பேரை சுட்டு கொன்னவங்க எந்த உள்நாட்டு கிட்ட இருந்து நிதி வாங்கின்னு சுட்டாங்க? அதை சொல்லும் போது இதையும் சொல்லணும் இல்லைங்களா? கண்டிப்பா பாருங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா பாருங்க, இந்த எலக்ட்ரல் பாண்ட் சொல்லியிருக்குது சுமார் நானூத்தி ஒரு கோடி ரூபாய் வேதாந்தா நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, ஸ்டெர்லைட் ஆலை வேதாந்தா நிறுவனம், அவங்க பாருங்க அந்த எலக்ட்ரல் பாண்டு மூலமா நானூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. அடுத்த கட்சியை கை காட்டிட்டு திமுகவோ இல்ல காங்கிரஸோ வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எஸ்கேப் ஆக முடியாது. ஏனென்றால் இந்த எலக்ட்ரல் பாண்டு சிஸ்டத்தை கொண்டு வந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பாருங்க, காங்கிரஸ் கட்சியும் பவர்ல இல்ல, திமுக கட்சியும் பவர்ல இல்ல. பவர் இல்லாதவங்களுக்கு நானூத்தி ஒரு கோடி ரூபாய் இந்த வேதாந்தா நிறுவனம் எடுத்து போய் கொடுத்து என்ன பண்ண போறாங்க? அப்ப இந்த இடத்துலயும் கிளீனா கிளியர் ஸ்லேட்டா அழகா தெரியுது இல்லைங்களா பிரேமு.
எந்த கட்சிக்கு நானூத்தி ஒரு கோடி ரூபாய் நிதியை கொண்டு போய் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லி, சரி எலக்ட்ரால் பாண்டு மூலமாக ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனம் நானூத்தி ஒரு கோடி ரூபாய் நிதியா கொடுத்திருக்காங்கன்னு சொல்லும் போது அந்த நானூத்தி ஒரு கோடி ரூபாயில ரவி அவர்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கமிஷனா போயிருக்கும்?
It was a purely foreign funded.
என்னங்க இதெல்லாம் தப்பு இல்லையாங்க அப்படின்ட்டு. ஏங்க எதுவுமே தெரியாம ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்த அந்த சமயத்துல தமிழ்நாட்டுல ரவி அவர்கள் இல்லவே இல்லை. அப்படி இல்லாத அந்த சமயத்திலே ஃபாரின்ல இருந்து ஃபண்டு வாங்கின்னு மக்கள் போராட்டம் நடத்தினாங்கன்னு சொல்லும் போது அந்த மாதிரி மக்கள் போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதற்காக எவ்வளவு பர்சன்டேஜ் இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக வந்த நிதியிலிருந்து இவர் வாங்கினாரு?
It was a purely foreign funded.
வெளிநாட்டில் இருந்து நிதியை வாங்கி கொண்டுதான் போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்றதுல தப்பு இல்லைன்னு சொன்னா, அப்ப வேதாந்தா நிறுவனம் கொடுத்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக கொடுத்த அந்த நானூத்தி ஒரு கோடி ரூபாயில இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சதவீதம் கமிஷனாக வாங்கி கொண்டுதான் இதை போல மக்கள் மீது பழியை தூக்கி போடுறாருன்னு சொன்னதுல தப்பே கிடையாது இல்லைங்களா?
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
தேசபக்தி தேசபக்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏ மேரா தேஷ், ஏ மேரா பாரத், ஏ மேரா பரிவார். அந்த தேசபக்தியும் அந்த எலக்ட்ரால் பாண்டுல செவன்டி எம்எம் சைஸ்ல தெரியுது.
मोदी के हैं और मोदी उनका है।
ஹப்ன்ற ஒரு நிறுவனம், பாகிஸ்தானை சேர்ந்த ஹப் அப்படின்ற ஒரு நிறுவனம் கோடிக்கணக்கான ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடையாக கொடுத்திருக்காங்க.
இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நிறுவனம் கூட பாஜகவுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்குது புல்வாமா அட்டாக் அப்புறம், புல்வாமா அட்டாக் அப்புறம், புல்வாமா அட்டாக் அப்புறம்.
உத்தரகாண்ட் சுரங்க விபத்தை யாராலும் மறக்க முடியாது. கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு நாற்பத்தி ஓரு தொழிலாளிகள் பதினேழு நாட்களுக்கு மேலாக அந்த சுரங்கத்துல மாட்டியிருந்தாங்க. அப்படி பதினேழு நாட்களுக்கு மேலாக நாற்பத்தி ஒரு தொழிலாளிகள் சுரங்கத்துல மாட்டிக்கொண்ட அந்த விஷயத்தை நேஷனல் மீடியா பெரிய அளவுல பெருசாலாம் மக்கள்கிட்ட கொண்டு போகல. ஏன் பெரிய அளவுல நேஷனல் மீடியா கொண்டு போகல அப்படின்ற ஒரு கேள்விக்கு இந்த எலக்ட்ரால் பாண்ட்ல பதில் வந்திருக்கு. நவயுகா இன்ஜினியரிங் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் அந்த உத்தரகாண்ட் சுரங்கத்தை மெயின்டைன் பண்றாங்க. அந்த நவயுகா இன்ஜினியரிங், அந்த உத்தரகாண்ட் சுரங்கத்தை தோண்டி நிற்கிற அந்த நவயுகா இன்ஜினியரிங் நிறுவனம் பாருங்க, எலக்ட்ரால் பாண்டு மூலமா கோடிக்கணக்கில் நன்கொடையாக கொடுத்திருக்காங்க. சமீபத்தில் ஒன்றிய அரசு வெளியிட்ட இந்த இடைக்கால பட்ஜெட்லயும் சரி, நிறைய விளம்பரத்துல கூட பாருங்க, பிரதமர் அவர்கள் பேசுவார், இந்த சோலார் சிஸ்டம் யார் யார் வீட்டு மொட்டை மாடியில அமைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் முன்னூறு யூனிட் வரை நாங்க இலவசமா கொடுப்போம், முன்னூறு யூனிட் வரை மிச்சம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விளம்பரம் நாடு முழுக்க பிரபலமா பேசினார் பிரதமர் அவர்கள். G F L group of company, Gujarat மாநிலத்தை சேர்ந்த ஜிஎஃப்எல் குரூப் ஆஃப் கம்பெனி தான் பாருங்க இந்த சோலார் சிஸ்டத்தை தயாரிக்கிறாங்க. அந்த ஜிஎஃப்எல் குரூப் ஆஃப் கம்பெனி தான் பாருங்க எலக்ட்ரால் பாண்டு மூலமா கோடிக்கணக்கான நிதியை கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனி எந்தெந்த கட்சிக்கு நிதி கொடுத்தாங்கன்ட்டு டீடைல்ஸா தெரிஞ்சிடும்.
मोदी के हैं और मोदी उनका है।
பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இடி ரெய்டு நடக்குது. நடந்து பாருங்க, ஒரு மாசம் ரெண்டு மாசம் கேப்ல கோடிக்கணக்கான நிதி அதே நிறுவனம் நிதியாக கொடுக்குறாங்க. மத்திய அரசு எந்தெந்த பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்களோ அந்த கான்ட்ராக்டை வாங்குற பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் பாருங்க எலக்ட்ரால் பாண்டு மூலமா கோடிக்கணக்கான நிதியை கொடுக்குறாங்க. ஒரு கம்பெனி முறைகேடு பண்றாங்கன்னு சொல்லி ஐடி ரைடு நடத்துறாங்க. அப்படி பாருங்க, ஐடி ரைடு நடந்து சில நாட்களுக்குள்ள கோடிக்கணக்கான ரூபாய், அதே நிறுவனம் தான் தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல எலக்ட்ரல் பாண்டு மூலமா நிதி கொடுக்குறாங்க. அப்ப அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற அனைத்து துறைகளையும் ஒரு குறிப்பிட்ட கட்சியோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து, அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த துறைகளை அனுப்பி அதன் மூலமாக எவ்வளவு நிதிகள் வருது பாத்தீங்களா? இது கம்மி. முன்னூத்தி முப்பத்தி ஏழு பக்கத்துல இருந்து சும்மா கொஞ்சோண்டு ஒரு நாலைந்து பக்கங்களை மட்டுமே லைட்டா இப்போதைக்கு படிச்சு அதன் மூலமாக வந்த விஷயத்தை எடுத்து போடுற விஷயம் ரொம்ப கம்மி. மொத்தமா முன்னூத்தி முப்பத்தி ஏழு பக்கத்தையும் தோண்டனா முன்னூத்தி எழுபது சீட்டு கூட இல்ல நாடாளுமன்ற தேர்தலில். முப்பத்தி ஏழு சீட்டு வரத்துக்கு கூட வாய்ப்பு இல்லாத வகையில போயிடும். ஏன்னா பாருங்க, அந்த அளவுக்கு அடுத்தவங்களை பார்த்து ஊழல் பண்றாங்க ஊழல் பண்றாங்க, நாங்க தான் சுத்தமா இருக்கோம்னு சொன்ன இவங்க தான்
ஏன்னா அவர்கள் அனைவருமே ஊழல் பேர்வழிகள் தான். எல்லா ஊழல் பேர்வழி, எல்லா ஊழல் பேர்வழி.
சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இயற்றி ஊழலையே சட்டமாக்கி கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த அலோக் நாராயண் பாண்டே அப்படின்ற ஒரு ஆடிட்டர், அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த அலோக் நாராயண் பாண்டே என்கின்ற அந்த ஆடிட்டர் எதுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதியா கொடுத்தாருன்ட்டு புரியாத புதிராவே இருக்கு. நிறுவனங்கள் கொடுக்கறாங்க ஓகே, ஆனால் ஒரு ஆடிட்டர் எதுக்காக உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ஒரு ஆடிட்டர் கோடிக்கணக்கான ரூபாய் நிதியாக எதுக்காக கொடுக்கணும் எலக்ட்ரல் பாண்டு மூலமா?
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்ப நாடு முழுக்க இருக்கிற எல்லார்கிட்ட இருந்தும் ஊழலை சட்டமாக்கிய சட்டப்படியே எந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணியிருக்காங்க. இந்த ஊழல் செஞ்ச இந்த டீடைல்ஸை கூட அவ்வளவு சீக்கிரத்தில் கொடுக்கல. ஒரே நாள்ல கொடுக்க முடிந்த எஸ்பிஐ வங்கியால கொடுக்க முடிந்த இந்த டீடைல்ஸை கொடுப்பதற்கு நூத்தி பதினாறு நாட்கள் டைம் கேட்டாங்க. உச்ச நீதிமன்றம் கடுமையாக வான் பண்ணி அதெல்லாம் கொடுக்க முடியாது, இருபத்தி நாலு மணி நேரம் டைம் எட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே இப்ப கொடுத்துட்டாங்க. இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துல கொடுக்க முடிஞ்ச இந்த டீடைல்ஸை கொடுப்பதற்கு எதுக்காக நூத்தி பதினாறு நாட்கள் டைம் கேட்டாங்க? அப்ப கொடுக்க விடாமல் எஸ்பிஐ வங்கியை இந்த டீடைல்ஸை கொடுக்க விடாமல் தடுத்து வைத்திருந்தது யாரு?
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் மட்டும் இவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, இவங்க சட்டமாக்கி செய்யப்பட்ட இந்த ஊழல் அவ்வளவு சீக்கிரத்துல வெளியே வந்திருக்காது. இதுவே ஒரு ஊழல், இந்த ஊழலுக்குள்ள இன்னொரு ஊழல். ஒரு நூத்தி எண்பத்தி ஏழு பத்திரங்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மேல போச்சுன்னா எந்த கட்சி எலக்ட்ரல் பாண்டை வாங்கினாங்களோ அவங்க அதை கேஷ் பண்ண முடியாது. அப்படி கேஷ் பண்ண முடியாமல் போன ஒரு நூத்தி எண்பத்தி ஏழு பத்திரங்கள் பிஎம் கேர் ஃபண்டுக்கு போயிருக்குது. எலக்ட்ரல் பாண்டை டிசைன் பண்ணும் போதே அவங்க இப்படிதான் ஒரு ரூலை டிசைன் பண்ணாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமா எந்த கட்சி நிதியா வாங்கினாங்களோ அவங்க வந்து அதை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள கேஷ் பண்ணலன்னா அந்த எலக்ட்ரால் பாண்டோட அளவு என்ன அளவு இருக்கோ அந்த பணம் மொத்தமா பிஎம் கேர் ஃபண்டுக்கு போயிடும்ட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த எலக்ட்ரால் பாண்டு ஊழல் இப்ப வெளியே வந்த மாதிரியே இந்த பிஎம் கேர் ஃபண்டு டீடைல்ஸை கொடுக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? அதையும் எப்படியாவது நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வெளியே கொண்டு வரணும். அப்ப தெரியும் எலக்ட்ரால் பாண்டிலேயே இவ்வளவு அநியாயத்துக்கு கோடிக்கணக்கில் எந்தெந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்து வாங்கக்கூடாதோ அந்தந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்களோ, அப்ப பாருங்க, அதை விட பயங்கரமா ரகசியமாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் இந்த பிஎம் கேர் ஃபண்டு மூலமா எவ்வளவு வாங்கியிருப்பாங்க.
நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க. நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க. இத வச்சிட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க?
இதன் மூலம் பாருங்க, உலகமாக உன்னதமான உத்தமர்கள் நாங்க தான், அடுத்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் ஊழல்வாதிகள் ஊழல்வாதிகள் யாரு சொல்றாங்களோ அவங்க தான் பாருங்க ஒன்னா நம்பர் அக்மார்க்கு முத்திரை பொருத்தப்பட்ட ஊழல்வாதிகள்னு சொல்ல வந்தோம். ஆனா பாருங்க, இப்படி கோடி கோடியா கொள்ளையடிக்கப்பட்ட இந்த பட்டியல்ல ரொம்ப உறுத்தலாக இருக்கிற ஒரு விஷயம்.
அட்டான் அட்டான் அட்டான்.
சோ அதனால பாருங்க, ஒரு நாலஞ்சு பக்கத்தோட டீடைல்ஸை மட்டும் தான் வெளியிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்தமா அடுத்தடுத்து பாருங்க தோண்டி எடுத்து போடும்போது சுத்தமா வேற எங்கெங்கிருந்து எந்தெந்த கம்பெனில வாங்கியிருக்காங்கன்ட்டு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள வந்ததை மட்டும் கூட்டி கழிச்சு நீங்க இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக இவ்வளவு நிதி வாங்கின இந்த நிதிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை உலக மகா உன்னதமான உத்தமர் மோடி அவர்களை போல இல்லாம நீங்க நேர்மையா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.